எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு தாயின் கருணையும் தாய்ப்பாலும். தாய் என்பவள் பொறுமையின் வடிவமாய் திகழ்பவள். கருணையில் அவள் நிறைகுணம். மார்பகத்திலிருந்து சுரக்கும் பாலுடன் உள்ளத்திலிருந்து கனிவும் ஒரு சேர பொங்கிடும் பிரவாகமாய் திகழ்பவள் தாய். தாயின் மார்பகத்திலிருந்து பால் உறிஞ்சும் குழந்தை அப்போதிலிருந்தே அவள் முகத்திலிருந்து வாழ்வின் ஆரம்ப பாடங்களை வாசிக்க துவங்கிவிடுகிறது. தாய்ப்பால் ஊட்டுவது குறித்து திருமறை மிகவும் வலியுறுத்தி சொல்கிறது. குழந்தைக்கு அன்பும் கருணையும் போன்றே தாய்ப்பாலும் அவசியம் என்று இறைமறை கூறுகிறது. பாலூட்டும் அன்னை என்ற சொற்பிரயோகத்தில்தான் பெண்களை இறைமறை அறிமுகப்படுத்துகிறது. மேலும் பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அவனுடைய தாய் நலிவுக்கு மேல் நலிவை ஏற்று அவனை தன் வயிற்றில் சுமந்தாள். மேலும் அவன் பால்குடி மறக்க 2 ஆண்டுகள் பிடித்தன. இதனால் தான் நாம் அவனுக்கு அறிவுரை கூறினோம். எனக்கு நன்றி செலுத்து, மேலும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. இது இறைவசனம். தன்னுடைய தாய் தந்தையிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தினோம். அவனுடைய அன்னை அவனை சிரமத்துடனேயே கருவுற்று சுமந்திருந்தாள். சிரமப்பட்டுத்தான் அவனை பெற்றெடுத்தாள். மேலும் அவனை சுமந்திருப்பதற்கும் அவனுக்கு பால் குடிப்பை மறக்கடிப்பதற்கும் 30 மாதங்கள் ஆகின்றன. இது இறைவசனம். பால் குடிக்கும் குழந்தைக்கும் தாய்க்கும் உள்ள பந்தத்தை விட வலிமையான உறுதியான வேறொரு பந்தம் இல்லை என்று இறைமறை பறைசாற்றுகிறது. அதனால் தான் உலக முடிவு நாளின் பயங்கரத்தை பற்றி சொல்லும் இடத்தில் பாலூட்டும் அன்னை தன் குழந்தையை மறந்துவிடும் நாள் என்று கூறுகிறது. உண்மையில் மறுமை நாளின் பூகம்பம் மாபெரும் திகிலை ஏற்படுத்தும் விஷயமாகும். அதனை நீங்கள் பார்க்கும் நாளில் நிலைமை எவ்வாறு இருக்குமெனில், பாலூட்டும் ஒவ்வொரு தாயும் பால் அருந்தும் தன் குழந்தையை மறந்து விடுவாள். ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணின் கர்ப்பமும் வீழ்ந்துவிடும். இது இறைவசனம். கர்ப்பம் சுமந்து பிரசவிப்பதற்கு கொடுக்கப்படும் அதே முக்கியத்துவம் தாய்ப்பால் ஊட்டுதலுக்கும் இறைமறை கொடுக்கிறது. அதனால் பெற்ற தாய்க்குள்ள அந்தஸ்து பாலூட்டிய வளர்ப்பு தாய்க்கும் உண்டு. பிறப்பின் மூலம் உண்டாகும் அதே பந்தம் பால்குடி உறவிலும் ஏற்படுவதால் இரத்த பந்தத்தையும் பால்குடி உறவையும் இஸ்லாம் ஒன்றாகவே பார்க்கிறது. திருமணம் செய்ய தடை விதிக்கப்பட்ட உறவு முறைகளை பற்றி சொல்லும்போது இறைமறை இவ்வாறு விளக்குகிறது. உங்கள் தாய்மார்கள், உங்கள் புதல்விகள், உங்கள் சகோதரிகள் மற்றும் உங்கள் தந்தையின் உடன்பிறந்த சகோதரிகள், உங்கள் அன்னையின் உடன்பிறந்த சகோதரிகள், மேலும் சகோதரரின் புதல்விகள், சகோதரியின் புதல்விகள், மேலும் உங்களுக்கு பாலூட்டிய செவிலியத் தாய்மார்கள், மேலும் உங்கள் பால்குடி சகோதரிகள், மேலும் உங்கள் மனைவியரின் தாய்மார்கள் உங்களுக்கு திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டவர்கள் ஆவர். இது இறைவசனம்.
இவ்வாறு பெற்றெடுத்த அன்னையர், பாலூட்டிய வளர்ப்பு தாய்கள், இரத்த பந்த சகோதரிகள், பால்குடி உறவு சகோதரிகள் அனைவரையும் ஒரே இனமாக இறைமறை இணைக்கிறது. தாய்ப்பால் ஊட்டுதலை மகத்தான பணியாகவும் கடமையாகவும் இறைமறை வர்ணிக்கிறது. இதனால் தான் விவாக விலக்கு அளிக்கப்பட்ட பெண்ணும் கூட தன் குழந்தைக்கு பால்குடி பருவம் முடியும் வரை பாலூட்ட வேண்டும், அதற்காக அந்த பெண்ணுக்கு ஊதியம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் இறைமறையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் உங்களுக்காக வேண்டி குழந்தைக்கு பாலூட்டினால் அவர்களுக்குரிய ஊதியத்தை கொடுத்து விடுங்கள். மேலும் ஊதியம் பெறும் விஷயத்தை உங்களுக்கிடையே பரஸ்பரம் பேச்சுவார்த்தை மூலம் நல்ல முறையில் முடிவு செய்து கொள்ளுங்கள். இது இறைவசனம். குழந்தையின் பால்குடி பருவம் 2 வருடம் என்று இறைமறை குறிப்பிடுகிறது. பாலூட்டுவதன் மூலம் ஒரு தாய் தன் குழந்தைக்கு உடல் ஆரோக்கியத்திற்கான ஊட்டத்தை தருகிறாள். அது மட்டுமின்றி அக்குழந்தை தன் தாய்மடியிலிருந்து எல்லையற்ற கருணையின் உலகத்தையே காண்கின்றது. இயல்பான தன்மையுடன் மனம் ஒன்றிப்போய் தன் மார்போடு குழந்தையை அணைத்தவாறு பாலூட்டும் ஒரு தாயின் முகபாவத்தில் தெரியும் பல்வேறு உணர்வுகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதை விளக்குவதற்கு வார்த்தைகளும் இல்லை. பாலூட்டுதலின் இத்தகைய மகத்துவமும் தாய்மையின் பெருமையும் இக்கால சூழலில் மெல்ல மெல்ல மாய்ந்து கொண்டிருக்கிறது. இன்று எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. காரணம், இன்றைய நமது உலகம் வணிகமயமாய் மாறிப்போனதுதான். ஒவ்வொரு காரியமும் வணிக நோக்கத்தில் லாப நஷ்ட கணக்கு பார்த்து நடத்தப்படுகிறது. பொருட்செல்வத்தின் ஆதிக்கத்தின் பிடியில் இன்றைய உலகம் சிக்குண்டிருக்கிறது. கருணை வடிவான தாய்மை கூட இதிலிருந்து தப்பவில்லை. தன் கருவறையில் வடிவம் கொண்ட சிசு வெளி உலகை காண வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதும், பிறந்துவிட்ட மழலை இனி வளர வேண்டுமா வேண்டாமா என நிர்ணயிப்பதும் அந்த குழந்தையினால் ஏற்படும் லாப நஷ்டத்தை கணக்கில் எடுத்துதான் வருங்காலத்தில் அந்த குழந்தையின் மூலம் தங்கம், பணம் போன்ற உலக செல்வங்கள் வீட்டுக்கு வருமா அல்லது வீட்டிலிருந்து வெளியே போகுமா என்பதை பொறுத்துதான். அதனால் தாய்மை பண்பும் சிதைந்து வருகிறது. பெண் உள்ளத்தில் இருக்கும் அன்பு, கருணை உணர்வுகள் வற்றி போய் வறண்ட பாலைவனமாக மாறிவிட்டிருக்கிறது. பெரும்பாலான தாய்மார்களுக்கு தன் குழந்தையை கொஞ்சுவதற்கு கூட நேரம் கிடைப்பதில்லை. கிடைக்கும் ஓய்வு நேரத்தையும் தொலைக்காட்சி தொடர்கள் அபகரித்துக் கொள்கின்றன. அந்த நேரத்தில் குழந்தையின் அழுகுரலை கேட்டாலே வெறுப்புதான். அந்த தொல்லையிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டா வெறுப்புடன் பால் கொடுக்கும்போது அங்கே ஊட்டப்படுவது குழாயிலிருந்து வரும் தண்ணீரை போல் வெறும் பால்தான். அதில் அன்பு, பாசம், உணர்ச்சி கலந்திருக்காது. டிவி தொடர் கதாபாத்திரங்களின் சோகத்தில் மனம் ஒன்றி போய் அடுத்து என்ன ஆகுமோ என்ற தவிப்போடு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து குழந்தை மலஜலம் கழித்து விட்டால் அப்போது வருமே கோபம். அப்பப்பா, அந்த கோபத்தோடு குழந்தையை கழுவி சுத்தம் செய்வதை பார்க்க வேண்டுமே. வேலைக்காரி பாத்திரம் கழுவுவதை விட மோசமாக இருக்கும். அழகு கெட்டுவிடும் என்று எண்ணி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காமல் இருக்கும் தாய்மார்களும் இன்று ஏராளமாய் இருக்கின்றனர்.
பாட்டிலில் பாலை நிரப்பி ஆயாவிடம் கொடுத்துவிட்டு நல்லா பார்த்துக்கோ ஆயா என்று ஹாயாய் வீட்டை விட்டு வெளியே போகும் நவீன அம்மாக்களுக்கும் பஞ்சமில்லை. ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க இறைமறை வடிவமைத்த ஓர் அற்புதமான செயல் வடிவம்தான் தாய்மையும் தாய்ப்பால் ஊட்டுதலும். அதை சீராக நடைமுறைப்படுத்துவது மிக அவசியம் என்பதைத்தான் மேற்சொன்ன நிகழ்வும் இன்னும் பல்வேறு அனுபவங்களும் நமக்கு தெள்ளத் தெளிவாய் உணர்த்துகின்றன. பாசமான பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது உங்கள் குழந்தையின் முகம் பார்த்து மன நிறைவோடு அமுதூட்டுங்கள். நிச்சயமாக இறைவன் அவன் புறத்திலிருந்து அந்த அமுதை சுரக்கச் செய்வான் என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.